நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடமானது குரோதி வருடம். இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க. பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்திலையும் மிக அருமையான முருகனுக்கு உகந்த சஷ்டி திதியிலையும் இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க. இது அற்புதமான வருடம். இந்த வருடம் பிறக்கும் போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மேஷத்துல சூரியன் குருவும் இருக்காங்கங்க, மிதுனத்துல சந்திரன், அடுத்து கன்னியில கேது, கும்பத்துல செவ்வாய் சனி, மீனத்துல மூணு கிரகங்கள் ராகு புதன் சுக்கிரன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இருக்குங்க. எப்ப திருக்கணிதப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சித்திரை பதினேழாம் தேதி மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருடத்துல பங்குனி மாதம் பதினாலாம் தேதி சனி பயிற்சி இருக்குங்க. சனி வந்து கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாம இந்த வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி ஒரு விசேஷமான ஒரு நாளுங்க. ஏன் அப்படின்னா ஆறு கிரக சேர்க்கை அந்த நாள்ல வந்து நிகழப்போகுது. என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிரகங்கள் இந்த நாள்ல வந்து ஒரே ராசி மீன ராசியில வந்து நிகழப்போகுதுங்க. இந்த மாதிரி அமைப்பு மறுபடியும் ரெண்டாயிரத்தி எழுபதுலதான் வந்து நடக்க போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிரகங்கள் வந்து ஒரே ராசியில இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப நமக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல பங்குனி மாதத்துல ஆறு கிரக சேர்க்கைகள் நிகழப்போகுதுங்க. இதனால நிறைய உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பா இந்த வருடம் குரோதி வருடம் இருக்க போகுது. இந்த வருடத்துக்கான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கல்வித்துறையில புதிய புதிய சீர்திருத்தங்கள் வரப்போகுது. பத்திரிகை துறையில இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பதிப்பகத்துல வந்து இருந்தவங்களுக்கு இந்த வருடம் செழிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால புத்தகத்துறை, பத்திரிகை துறை ரொம்ப நல்லா இருக்குங்க. மருத்துவத்துறையில புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும். வானியல் ஆய்வு, அதாவது அஸ்ட்ரானமி ஃபீல்ட்ல ரொம்பவே இந்த வருடம் நல்லா இருக்கும். இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு உதவிகள் நிறைய கிடைக்கும். ஆடி மாதம் மூணாம் தேதியில இருந்து ஐப்பசி ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க. கலைத்துறையினருக்கு நன்மை. கலைத்துறையில இருந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நல்லாவே இருக்கு. பெண்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வருடம்.
ஐப்பசி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பெண்கள் தங்களது துறையில் மிகச்சிறந்த சாதனைகளை படைப்பார்கள். இயந்திர உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும். பெண் கலைஞர்களுக்கு, கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாராட்டுக்கள், விருதுகள் நிறைய கிடைக்கும். ஆஸ்கர் அவார்டு மாதிரியான அவார்டுகள், உயரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அடுத்து வெளிநாட்டு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மக்கள் கிட்ட வந்து கண்ணில கேது இருக்கிறனால மக்கள் கிட்ட தெய்வ பக்தி, ஆன்மீக விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நாட்டம் அதிகமாகும். ஆனா விஷ காய்ச்சல், ராகு மீனத்துல இருக்கிறனால விஷ காய்ச்சல் மூலியமாக வந்துட்டு சில சில தொந்தரவுகள் வரும். ஆனா அதுக்குரிய மருந்துகள் வந்து சரியா கண்டுபிடிக்கப்பட்டு அந்த வியாதிகள்ல இருந்து வெளிவரத்துக்கான ஒரு சூழலும் கிடைக்கும். ஏன்னா மருத்துவத்துறை சூப்பரா இருக்க போகுது. புதிய மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் நிர்வாக வசதிகளுக்காக பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க. அடுத்து வந்து கம்ப்யூட்டரோட விலை, அதுக்கப்புறம் தொலைத்தொடர்பு சாதனங்களோட விலை வந்து கொஞ்சம் உயரும். ஆன்லைன் பிசினஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா ஆன்லைன் மோசடிகளும் அதிகமா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆன்லைன்ல கொஞ்சம் கவனமா இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. விவசாயம் நல்லா இருக்கும். விவசாயம் சார்ந்த மதிப்பு கூட்டு பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. விளையாட்டு துறையில இந்தியா வந்து மிகச்சிறந்த சாதனையை படைக்கும். இது வந்து பொதுவான பலன்கள்ங்க. இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. உங்களுக்கு ராசியவே குரு பாக்குறாருங்க. இது வந்து ஒரு அற்புதமான அமைப்புங்க. இது நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவு துவண்டு போயிருந்தாலும் இந்த விஷயத்தை நம்மளால செய்ய முடியுமா, நாமளும் வாழ்க்கையில ஜெயிப்போமா, நம்மளுக்கும் ஒரு ஒளி கிடைக்குமா அப்படின்னு கவலைப்பட்டு இருந்த இந்த மகர ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் உங்க ராசிய குரு பாக்குறனால நீங்க ஜெயிக்கணுங்கிற ஒரு ஆர்வம், எதிர்த்து எல்லாத்துலயும் ஜெயிக்கணும், எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வரும். அதன் மூலியமாக தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாகி உங்களோட முயற்சி அதிகமாகும். முயற்சியின் மூலியமாக நிறைய சாதனைகள் படைக்கக்கூடிய யோகம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஆனா அஞ்சு வருடம் ஆறு வருடமாவே நிறைய போராட்டம், ஆஹ் ஏழரை சனி, குடும்பத்துல குடும்பம் குடும்பத்துக்கு நீங்க ரொம்ப முக்கியத்துவம் தருவீங்க. அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களே நம்மள புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கும் உங்களுக்கு இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த வருடம் உங்களுக்கு வந்து மாறப்போகுதுங்க. நினைச்ச காரியத்தை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. குலதெய்வத்தோட அருள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குங்க. நான்குக்குரிய குரு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல இருக்காரு. இதை வந்து பூர்வ புண்ணிய குருன்னு சொல்லுவோம். இவர் என்ன பண்ணுவாருன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களுக்கு தருவார். புது புது வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. ராகு மூன்றாம் இடத்துல இருக்காருங்க. ராகு இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பலப்படுத்தி கொடுப்பார். அப்ப உங்களோட முயற்சிகள், நீங்க ஒரு பங்கு முயற்சி பண்ணீங்கன்னா அதுக்கு பல பங்கு வெற்றிகள் வந்து கிடைக்குங்க.
அதே மாதிரி வெளிநாடு வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு போகிறதுக்காக ஏகப்பட்ட அட்டம் பண்ணி போக முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மீனத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு அந்த யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். வெளிநாடு பயணம் உங்களுக்கு நன்மை பயக்கும். குறிப்பாக தொழில் ரீதியாக வெளிநாட்டு பயணம் நீங்க நிறைய போவீங்கங்க. பண வரவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தொழில் மூலியமாக உங்களுக்கு பண வரவு வரும். தொழில் ஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா இருக்கிறனால தொழில் மூலியமாக உங்களுக்கு பண வரவு, நிலம் சம்பந்தப்பட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு பண வரவு, ரியல் எஸ்டேட்ல கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல தொழில் மூலியமாக பணவரவு கிடைக்குங்க. அரசு மூலியமாக பணவரவு கிடைக்கிறது, குடும்பத்தின் மூலியமாக பணவரவு, இந்த மாதிரி பணம் வரவு உங்களுக்கு நல்லபடியா இருக்குங்க. திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு பூர்வ ஜென்ம வாழ்க்கை துணை அமையும். போன ஜென்மத்துல யாரு உங்களுக்கு வாழ்க்கை துணையாக இருந்தார்களோ அவர்களே இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணை துணையாக அமையக்கூடிய பாக்கியம் இந்த வருடத்தில் திருமணம் நடப்பவர்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. கணவன் மனைவி ஏற்கனவே திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவி ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகணுங்க. உங்களுக்காக உங்கள் கணவன் மனைவிக்காக கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறது, உங்க மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை மனம் விட்டு பேசுறது, ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க குடும்பத்துல ஒற்றுமையும் சந்தோஷமும் அதிகரிக்குங்க. அதாவது ரொம்ப நாளா காதலிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்கு. குழந்தை பாக்கியம் வந்து கட்டாயம் வந்து குழந்தை பாக்கியம் எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஏன் அப்படின்னா அஞ்சாம் இடத்தில் குரு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், புதிதாக திருமணமானவர்களுக்கும் உடனே குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை வந்து தேடி வரும். உங்க மனசு சிந்தனை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தை குறிக்கக்கூடியது. அங்க குரு இருக்கிறது உங்களுக்கு தெளிவான சிந்தனையை கொடுப்பார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வேலை எங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டா உங்கள் ஆறாம் அதிபதி புதன் வந்து பாத்தீங்கன்னா முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல இருக்காருங்க. அப்ப உங்களோட முயற்சியின் மூலியமாக கட்டாயம் உங்களுக்கு நீங்க விரும்பிய வேலை உங்களுக்கு கிடைக்குங்க. குறிப்பாக சாஃப்ட்வேர் ஃபீல்ட்ல, கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் விரும்பிய இடமாற்றம் மற்றும் ப்ரமோஷன்ஸ் கிடைக்குங்க. டிரான்ஸ்போர்ட், கலைத்துறை, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ், லாயர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு நல்ல ப்ரொமோஷன்ஸ், பணவரவு கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான சூழல் இருக்குங்க. உத்தியோகத்துல இது வரைக்கும் ஏதாவது சிக்கல்கள், இடைஞ்சல் இருக்குன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமாக தீரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. தொழில் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அரசாங்க ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அரசாங்கத்தால உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. அரசாங்கத்தை பேஸ் பண்ணி தொழில் பண்றவங்களுக்கு ரொம்பவே சூப்பர். அதே மாதிரி அப்பாவோட தொழில், குடும்ப தொழில் பண்றவங்களுக்கு இந்த வருடம் ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம அப்பா மூலியமாக உங்களுக்கு பண வரவு, அந்த பணத்தை நீங்க உங்க தொழில இன்வெஸ்ட் பண்ணி தொழில ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. சரிங்க, ஏதாவது ஒரு சொத்தாவது நான் வாங்குவேனாங்க, என்ன ஒரு மிகப்பெரிய கனவா இருக்குங்க.
வீடே வாங்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு கட்டாயம் வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. உங்க ஜாதக ரீதியாகவும் உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருந்துச்சுன்னா இந்த நேரம் உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் இருக்குங்க. தந்தை வழி மூலியமாக சொத்து கிடைக்கிறதுக்கும் தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது கிடைக்கிறதுக்கும் இந்த வருடம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு சூழலை வந்து கொடுக்குதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் உங்களுக்கு அற்புதமா இருக்க போகுதுங்க. இது உங்களுக்கான காலம், ரொம்ப சூப்பரான காலம். இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மனக்குழப்பத்தை மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா, அதாவது எப்படியான மனக்குழப்பம் வருது அப்படின்னா, புது விஷயம் உங்களுக்கு நல்லது நடக்கும், இதை நம்ம அனுபவிக்கலாமா, ஏத்துக்கலாமா, இதெல்லாம் நல்லதுக்கா அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்களா வருங்க. உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு, உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், புதிதாக சின்ன அளவுல தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஆசைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் இப்ப வரும். பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குடும்பத்துல உங்களோட பேச்சுக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்குங்க. ஆரோக்கியம், எங்களுக்கு உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்மாவோட உடல் ஆரோக்கியம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் பற்றாக்குறை அப்படின்னு வருங்க. அதனால நிறைய தண்ணி நீங்க குடிச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பச்சை நிற காய்கறிகளை உணவுல சேர்த்துக்கோங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட சில சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதை சரி பண்ணிக்கணும், தவிர்த்துக்கணும் அப்படின்னா பச்சை நிற காய்கறிகளை உணவுல சேர்த்துக்கோங்க. பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கருப்பை நல்ல கருப்பையை வந்து வலுவூட்டக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறதும், நிறைய தண்ணி குடி தண்ணி குடிக்கிறதும் வந்து சிறுநீரகத்துல பிரச்சனைகள் வராம தடுக்குங்க. உங்களுக்கு இந்த வருடம் பரிகாரம் அப்படின்னா தயிர் சாத தானம், குறிப்பாக திங்கட்கிழமை வயதான பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தானம் பண்ணணும். நாமகிரி அம்மன் வழிபாடும் பார்வதி அம்மன் வழிபாடும் பண்றது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நாம நாம பார்த்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்களோட சுய ஜாதகத்துல கிரகங்கள் எங்க இருக்காங்க, குறிப்பா வருடக்கோள்களான குரு ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்க, இதையும் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் வச்சு பார்க்கும்போது துல்லியமான பலன்களை எடுக்க முடியுங்க. உங்களோட ஜாதகத்தை இப்ப என்ன பலன்கள் நடக்குதுன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா உங்களோட ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான கைடன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.